ஓ, முத்துக்கால கோஷ்டி எப்படா கோவிந்தா கோஷ்டியா மாறினானுங்க? ஆளுக்கு ஒரு சட்டி, ஆளுக்கு ஒரு உலக்கையை எடுத்துட்டு வீடு வீட்டுக்கு பிச்சை எடுக்கிறானுங்க.
இங்க பாருங்க, பிச்சை கிச்சன் தப்பா பேசாதீங்க, அப்புறம் சாமி குத்த வரும்.
இப்ப நான் என்னடா தப்பா பேசிட்டேன்? சாமி எதுக்கு என்ன குத்த வரணும்?
அது இல்ல, நம்ம ஊர்ல சரியா மழை பெய்யல, அதனாலதான் பசங்க எல்லாம் சேர்ந்து மழைச்சோறு இருக்காங்க.
மழை இல்லைன்னா மழை சோறு, வெயில் இல்லைன்னா வெயில் சோறு எடுப்பானுங்களா? துபாயில் கொடுத்தா மழை இல்ல, அங்க இந்தியன் மாதிரி மழை சோறு எடுக்கிறானுங்க. அங்கதான் சோறே திங்கிறது இல்லையா, ரொட்டி திங்கிறானுங்க. அதுக்காக மழை ரொட்டி எடுப்பானுங்களா? நாட்டுல விஞ்ஞானம் பெருகி போய் அவன் கம்ப்யூட்டர் காலத்துக்கு பாஸ் ஆகிட்டு இருக்கானுங்க. இவனுக்கு என்னடான்னா சட்டியும் குண்டானையும் தூக்கிட்டு வீடு வீட்டுக்கு கம்மஞ்சோத்துக்கும் கஞ்சிக்கு அலைகிறானுங்க. Bloody Indian. மழை இல்லைன்னா ஹெலிகாப்டர் வர வச்சு பொடிய தூவுனா மழை கொட்டிட்டு போகுது. அட அதுவும் இல்லைன்னா ஃபயர் சர்வீஸ் வர சொல்லி சைட்ல ரெயில விட்டு விட வேண்டியதானே. தப்பு தப்பா ஃபீல் பண்ணிட்டு உலக்கையும் கையுமா அலைகிறானுங்க. Bloody nonsense. Who cares?
நீங்க கொடுத்தா தப்பு தப்பா ஃபீல் பண்ணிட்டு செண்டு கை மேல இருங்க.
ஹாய், நீ கூட இருந்து அட்டாக் பண்ற. One step back man. அங்க பாருடா, அவனுக்கு உலக்கையோட போனா பொம்பளைங்க சிரிச்ச முகத்தோட வந்து சோறு அரிசியும் போடுறாளுங்க. நம்ம சென்ட்டோட போனா ஒவ்வொருத்தையும் போய் கதவை படார் படான்னு சாத்துறாளுங்க. நம்ம ஊர் பொம்பளைகளுக்கு நல்லவன் கெட்டவனே தெரியல. இவர்களை நம்பவே முடியாதுடா.
நீங்களும் உழைக்கோட போண்டிதானே, அதுக்கெல்லாம் மச்சம் வேணும்னே.
டேய், என்ன நீ மச்சம் வேணும் சொச்சம் வேணுங்கிற? என்கிட்ட மச்சம் வேணும் உனக்கு தெரியுமா? என்னைக்குடா? இங்க பார், இங்க பார், இங்க பார்.
ஐயோ,
டேய் இருந்து பாத்துட்டு போடா.
உங்க காட்டுலயும் பெய்யும் மழை, கை கழுவ தண்ணி இல்ல. தாத்தப்பா தாத்தப்பா தாத்தப்பா, எங்க காட்டுலயும் பெய்யும் மழை.
போட்ட கணக்கு சரி வரலையே. மொத்தமே 160 ரூபாய் தான் வசூலாயிருக்கு. இதை வச்சு எப்படி விழா நடத்துறது?
இதுக்கு தான் அப்பவே சொன்னேன், ஊருக்குள்ள ஒரு ரிக்கா டான்ஸோ கரகாட்டமோ போட்டிருந்தா 18 பட்டிக்காரனும் காசை கொட்டி இருப்பான். நீ கேட்கல.
முடிஞ்சு போனதை விடுங்கண்ணா. இதை வச்சு என்ன பண்றது? ஏதாவது ஐடியா கொடுப்பீங்கன்னா.
வந்துருச்சு. போட அந்த பக்கம் யோசனை வந்துருச்சுண்ணே.
என்னடா யோசனை?
1 2 3 4 5 5 கோட்ரு கொஞ்சம் வாத்து முடிஞ்சிச்சு மேட்ரு.
தம்பி முத்துக்கால, நீ இங்கேயா இருக்க? உன்னை எங்கெல்லாம் தேடுறதுப்பா? இந்த பைய செஞ்ச கூத்த கேட்டியாப்பா?
என்னத்தா என்னாச்சு?
வடக்கு தெரு வெள்ளச்சாமி மகளுக்கும் இவனுக்கும் தொடர்பாயி அவ உண்டா இருக்கா. அந்த புள்ள ஊனு இருந்தாலும் பரவாயில்ல, அவளை நான் இவனுக்கு கட்டி வைக்க தயாரா இருக்கேன். ஆனா வெள்ளச்சாமி ஒத்துக்காம அம்பாயத்துக்கிட்ட நாளைக்கு பஞ்சாயத்து கூட்டியிருக்காரு. பஞ்சாயத்துல என்ன தீர்ப்பாகுமோ எனக்கு ஒண்ணும் புரியல, ரொம்ப பயமா இருக்குப்பா.
பதட்டப்படாம போத்தா, நான் பாத்துக்கிறேன். டேய் படங்க.
உனக்கும் அந்த பொண்ணுக்கும் எவ்வளவு நாளாட தொடர்பு?
அந்த பொண்ணோட சடங்குக்கு மைக் செட் கட்ட போனேன், அன்னையில இருந்து தான்.
ஓஹோ, கனெக்ஷன் அங்க மாத்தி கொடுத்துட்டீங்களோ?
நாளைக்கு பஞ்சாயத்து வேற. அந்த பொண்ணு எழுத லெட்டர் ஏதாவது இருக்கா?
இல்ல முத்துக்கால, நான் எழுதின லெட்டர் தான் இருக்கு.
படி முத்துக்கால, என்னதான் எழுதியிருக்கான்னு பாப்போம்.
மயிலாடும் தோப்பில் மானாட கண்டேன், மானாடும் பொழுது மனமாடக் கண்டேன், மானானது யாரோ மகாராணியே நீயோ, மனமாடவே தூண்டும் மாதேவியும் நீயோ, வெல்வெட்டு கன்னம் தொட்டு வைக்கின்ற முத்தம் எல்லாம் கல்வெட்டு போலே நிற்கும் கண்ணே நம் காலம் எல்லாம், ஊருக்குள்ளே உன்னை கண்டேன் உள்ளத்திலே வைத்துக் கொண்டேன், உன்னழகை கண்டதாலே ஊமையைப் போல் நானும் நின்றேன், இப்படிக்கு உன் இதயம். உன் மூஞ்சிக்கு இது தேவையா?
யோ, இப்படி ஆள் ஆளுக்கு மயில் கல்லு மாதிரி பேசாம இருந்தா எப்படியா தீர்ப்பு சொல்றது? வெள்ளசாமி பேசியா?
அதுதான் சொல்லிட்டீங்களே ஐயா, என் பொண்ணோட வாழ்க்கையே ஐயா கையில தான் இருக்கு. வர்ற தையில கல்யாணத்தை வச்சிருந்தேன். அவசரப்பட்டு இப்படி வயிற்றுல நெருப்பள்ளி கொட்டிட்டாலே ஐயா. இந்த விஷயம் தெரிஞ்ச அன்னைக்கே இவளை கண்டதுண்டமா வெட்டி இருப்பேன். ஆனா வாயு வயிறுமா நின்னு என் வாயை அடைக்க வச்சுட்டாலே ஐயா. இந்த பாவிக்க கட்டி வச்சிடலான்னு பார்த்தா நான் சாதி சனத்தை பாக்குறதா இல்ல ஊரு முறைங்கிறத பாக்குறதா? அதுதான் என் போக்குக்கே போகாம ஐயாவோட வாக்குக்காக காத்துட்டு இருக்கேங்க.
ஏ மைக்கு, ஊமையை லவ் பண்ணி கெடுக்கிறதுக்கு மட்டும் தெரியுது, வாயை திறந்து பேச மாட்டியா? பேசுறா. 1000 தடவை கேட்டாலும் சரி, இதத்தான் நான் சொல்லுவேன். அவதான் எனக்கு பொண்டாட்டி, நான் தான் அவளுக்கு புருஷன். அந்த ஆண்டவனே வந்தாலும் சரி, இதான் என் முடிவு.
டேய், இந்த ஊருக்கு ஆண்டவன் அம்பலம் தான்டா. அவரே நீ ஏத்து பேசுனா அப்புறம் அம்பலம் எதுக்கு, பஞ்சாயத்து எதுக்கு?
இத சாதாரணமா விட்டா நாளைக்கு சாதி சனம் ஊரு முறைன்னு ஒண்ணுமே இல்லாமல போயிரும். இதை நீங்க கண்டிக்கலனா நாளைக்கு தடி எடுத்தோம்னா தண்டல்காரன் ஆயிருவான்.
இது வெள்ளச்சாமி பிரச்சனை மட்டுமல்ல, ஊர் பிரச்சனை. அம்பலக்காரர், இப்போ நீங்க கொடுக்கிற தீர்ப்பு தான் ஊர்ல நிலைச்சு நிக்கணும். ஏப்பா கோவிந்து நீ வேலை பத்திய கொய்த்து அங்க திருடுனா என்ன பண்ணுவாங்க?
மச்சான், கையை வெட்டிடுவாங்க மச்சான்.
போய் பேசுனா
நாக்க அறுத்துருவாங்க மச்சான்.
இப்படி திருட்டுத்தனமா ஒரு பொண்ணை கெடுத்துட்டா
அது வந்து மச்சான்
அறுத்துருங்க. அவ வயிற்றுல வளர கருவை களைச்சிட்டு வருஷம் போட்டு உனக்கு முடிச்சு போட்டுருங்க. இனிமே இந்த ஊருக்குள்ள எவனும் காதல் கீதம் பண்ணக்கூடாது. பழனி, அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போ.
முத்துக்கால வந்தாச்சு, இனி பயமே இல்ல.
கதா தலைய
மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னானி சுபகே துவம் ஜீவ சரதாம் சதம்.
நிறுத்துங்கப்பா. ஏண்டா மேலத்தை நிப்பாட்டின?
ஐயா, அம்பலந்தூருக்குள்ள மேல அடிக்கூடாதுன்னு ஊர் கட்டுப்பாடுங்க.
ஊர் கட்டுப்பாடா அம்பலம் கட்டுப்பாடா? குடா மேலத்தை.
அம்பலப்பட்டிலாம் இல்லுவா இல்ல.
என்னையா கடங்காரிய துரத்திட்டு வர மாதிரி ஓடி வர?
ஆமா, நீ கடங்காரிதான். பின்ன வா நிறைய வெத்தலை போட்டு பஸ் நிறைய துப்பிட்டு வந்துட்ட. உள்ள கால் வச்சு நடக்கவே முடியல. எவன் வந்து சுத்தம் பண்ணி விடுறது? மரியாதை வந்து சுத்தம் பண்ணி விடு. இந்த லட்சத்தை வாயில கோயில் கட்ட வர.
யோ, கட்ட கிட்டனா வாழ கெட்ட கெட்ட வார்த்தையா வந்துரும். பீடி சிகரெட் குடிக்க கூடாந்தா என் பஸ்ல எழுதி போட்டிருக்கு, வெத்தலை வச்சு துப்ப கூடாந்தா போட்டிருக்கு. அவ வாழைப்பழத்தை தின்னுக்கிட்டு தோலை போட்டு போறாங்க, கரும்பை தின்னுட்டு சக்கை துப்பிட்டு போறாங்க. அவங்களெல்லாம் ஒண்ணும் சொல்லாம நான் வெத்தலை வச்சு துப்புனால உன் பஸ் இழுக்க மாட்டேங்குதாக்கும். யோ, நானும் 4 ரூபா 30 காசு கொடுத்துதான் ஏன் வந்திருக்கேன். எனக்கும் துப்ப உரிமை இருக்கு. இதுக்கு மேல ஏதாச்சும் பேசுன உன் துட்டு பைக்குள்ள துப்பி விடுறேன் துப்பி. ஆமா, ஆள பாரு ஆள, ஐயன் கோயில் கெடா மாதிரி. நாளாகி 6 வருஷம் ஆச்சு. அன்னைக்கு வந்து தலைக்கு தண்ணி ஊத்திட்டு போனவதா. அதுக்கப்புறம் உப்பு சப்புக்காவது ஒரு தடையாவது வந்து எட்டி பாத்தீங்களா? அரிசி அள்ளி பாப்பாரும் இல்ல, உமின்னு ஊதி பாப்பாரும் இல்ல. இந்தாங்க மாமா அதிரசம் சாப்பிடுங்க. பிறந்ததும் ஆத்தாள முழுங்கி, சமைஞ்சதும் அப்பனை முழுங்கி, அத்தை இருக்கா மாமா இருக்கா நம்பி நான் அங்க இருக்க, எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்னன்னு எட்டி பார்க்கவும் இல்ல, ஏன்னு கேட்கவும் இல்ல. என் கூட சமைஞ்ச வரலாம் இடுப்புல ஒண்ணு வயசுல ஒண்ணுன்னு இழுத்துட்டு அலையறாள. நீங்க சும்மா இருக்கீங்க. இந்தாங்க முறுக்கு சாப்பிடுங்க.
மாம மகன் வருவான், தாலி ஒண்ணு தருவான்னு தவமா தவம் இருந்து தடம் மேல கண்ணு இருந்து பார்த்த கண்ணு பூத்துதான் இந்த பாவி மக கண்டுட்டோம். அன்னையில இருந்து இன்னைய வரைக்கும் இடுப்புல அந்த தாலிய சொருகிட்டு அலையற. உங்களுக்கு சிரிப்பாதான் இருக்கும், ஏன் சிரிக்க மாட்டீங்க? ஆயிரம் இருந்தாலும் நீங்க ஆம்பளை புள்ளைய பெத்தவளாச்சே. பட்டணத்துல படிச்ச பையனுக்கு பட்டிக்காட்டுக்காரிய கட்டி வச்சா நாளைக்கு அவளுக்கு பவுசா வாழ தெரியுமோ இல்ல ருசி ஆக்க தெரியுமோன்னு நீங்க ஒண்ணும் பயப்பட வேணாம். டவுன் பொம்பளை மாதிரி கவுன போட்டுக்கிட்டு டாமிகமா பேச தெரியாட்டாலும் இடம் அறிஞ்சு பொருள் அறிஞ்சு உருப்படியா ரெண்டு நாள் பெத்துக்கிட்டு கருக்கடியா வாழவும் தெரியும்.